Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார், கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவார். யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்கள் மறுபடியும் பிறக்கணும். எப்படி மறுபடியும் பிறக்கிறது? பிரியமானவர்களே, இவ்வளோ வயசாயிடுச்சு நான் எப்படி பிறக்கிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைப்பது தான் மறுபடியும் பிறக்கிற அனுபவம். ஞானஸ்தானத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. அந்த ஞானஸ்தானம் எடுக்காவிட்டால் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது. அதான் பைபிள் சொல்ல, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க மாட்டான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகையினால உங்கள் பாவத்தை அறிக்கை செய்து ஞானஸ்தானம் எடுக்கணும். நான் ஏன் எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு சாமியே வந்துட்டு யோர்தான் நதியில் போய் ஞானஸ்தானம் எடுத்தார். அவர் கடவுள், அவரே போய் ஞானஸ்தானம் எடுத்து அவரே வந்து என்ன பண்ணார்? பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகையினால வதண்டா பேச்சுக்களை பேசத்தெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையில் கர்த்தருக்கு அர்ப்பணிச்சுட்டு, இயேசு தான் உண்மையான ரட்சகர், அவர் தான் விடுவிக்கிறவர், அவரை நான் நம்புவேன், நான் ஞானஸ்தானம் எடுப்பேன்னு சொல்லி சொல்லி போய் ஞானஸ்தானம் எடுத்துருங்க. அதை விட்டுட்டு வேலை இல்லை, பணம் இல்லை, நான் அடுத்த வருஷம் எடுத்துக்கிறேன், அடுத்த மாதம் எடுத்துக்கிறேன்னு சொல்லி டிலே பண்ணி உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. மரணம் என்னைக்கு வரும்னு சொல்ல முடியாது, நாளைக்கே வந்துடும். அதனால் மறிச்சிட்டா ஒன்றுமே சாதிக்க முடியாது. ஜாக்கிரதையோடு கூட ஞானஸ்தானம் எடுத்துருங்க. நித்திய தீவ ஜீவனை சந்திப்போம். பரலோகத்தில் அவரோடு கூட நாம் இருப்போம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நம்முடைய பிள்ளைகள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து மறுபடியும் பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே வர கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தும், உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். ரக்கானா தியாந்தால் நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. மனம் திரும்புகிற ஒரு இருதயம், ஞானஸ்தானம் எடுக்கிற ஒரு வாசல் திறக்கப்படட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, அற்புதங்கள் நடக்கட்டும். உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் கூட வந்து நடத்தும், ஆசீர்வதியும், பொறுப்படும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஞானஸ்தானம் எடுத்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.